அனைவருக்கும் இனிய சுதந்திர திருநாள் வாழ்த்துக்கள். சுதந்திர தினம் அப்படின்னாலே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விளக்கம் கொடுப்போம். ஆஹ் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க அவங்க சிந்தனைகள்ல தோன்ற மாதிரி தான் விளக்கம் இருக்கும். நான் சுதந்திர தினம் அப்படின்னா என்ன நினைக்கிறேன் அப்படின்னா வந்து வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து நம்ம சு நம்ம நாட்டை மீட்டு எடுத்தோம். அதை சுதந்திர தினமா இன்றைக்கு எழுபத்தி எட்டாவது வருடமா வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஆஹ் உண்மையிலே வந்து இது வந்து நம்ம எல்லாரும் ஒரு சகோதர சகோதரி அப்படின்ற ஒரு மனப்பான்மையோட கொண்டாடக்கூடிய ஒரே திருவிழா அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் ஏன்னா இந்தியர்கள் அனைவரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஆஹ் முழு மனசோட நம்ம அனைவருமே ஒரு சகோதர சகோதரிகளா நினைச்சு பார்க்கும்போதே இருக்கக்கூடிய சந்தோஷமே வேற. அப்படி ஒரு திருவிழாவை தான் நம்ம இன்றைக்கு கொண்டாடுறோம். நாங்களுமே இன்றைக்கு சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டோம். ஏன்னா நாங்க வந்து கம்பல்சரி ஆக்சுவலி இன்றைக்கு நாங்கள் சர்ச்சுக்கு போகணும். இன்றைக்கு எங்களுக்கு சர்ச்சிலையுமே வந்து ஃபீஸ்ட், அதாவது மாதா வந்து உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க. அந்த நாளை நாங்க நினைவு கொண்டாடுறோம். அதுக்கு அதுக்காக நாங்க கம்பல்சரி இன்றைக்கு சர்ச்சுக்கு போகணும். அதனால எல்லாருமே போய் கோயில்ல போய் நாங்க வந்து எல்லாருக்காகவும் ஜெபிச்சுட்டு வந்திருக்கிறோம்.
நாங்கள் கேத்தலிக் வந்து எல்லா சண்டேஸும் சர்ச்சுக்கு போகணும், அது எல்லாருக்குமே தெரியும். அது போக இந்த ஒரு நாள் கண்டிப்பாக நாங்கள் சர்ச்சுக்கு போகணும். இன்றைக்கு வந்து மாதா வந்து விண்ணகத்துக்கு ஆன்மாவோடும் உடலோடும் எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க அப்படின்ற ஒரு நாளையும் நாங்கள் நினைவு கூர்றோம். அதனால் வந்து நாங்கள் சர்ச்சுக்கு போயிருந்தோம். போயிட்டு எல்லாருக்கும் அதனால் எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். சர்ச்சிலேருந்து எல்லாருக்காகவும் நாட்டுக்காகவும் ஜெபிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து சின்ன வயசுலேருந்தே அறிஞ்சோ அறியாமலோ அந்த வாய்ப்பு எங்களுக்கு எப்போவுமே உண்டு. அதனால் அந்த நாள் ஜெபிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங் இருக்கும், எல்லா சர்ச்சிலுமே இருக்கும். அப்புறம் வந்து கொடியேற்றுறாங்க. கொடியேற்றுனதுக்கப்புறம் தேசிய கீதம்லாம் பாடிட்டு ஸ்வீட்டெல்லாம் கொடுத்தாங்க. முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம்.
சுதந்திர தினம் அப்படின்னா வந்து ஒருத்தர் இன்னொருத்தருக்கு முழு மனசோட மதிப்பளிக்கணும். அந்த மதிப்பு அப்படின்றது எந்த விதத்துல அப்படின்னா வந்து அது நேசிக்கிறதா இருக்கலாம், அல்லது அவங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறதா இருக்கலாம், அல்லது அவங்களுக்கான பாதுகாப்பை கொடுக்கறதா இருக்கலாம், அல்லது அவங்களுக்கு ஒரு எப்படி நம்ம நம்ம கூட பிறந்தவங்களுக்கு மட்டும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த முக்கியத்துவத்தை நம்ம சுத்தி இருக்க எல்லாருக்குமே, நமக்கு பிடிச்சவங்களுக்கு செய்யக்கூடியதை நமக்கு தெரிஞ்சவங்களுக்கும் செய்யறது தான் வந்து உண்மையான சுதந்திரம். அதாவது இப்போ நம்ம வந்து நமக்கு பிடிச்ச ஒருத்தரை வந்து எந்த விதத்திலையும் காயப்படுத்த மாட்டோம். அதே மாதிரிதான் அவங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டாலும் அப்படின்னா நம்ம யாரையுமே காயப்படுத்த வேண்டாம். உங்க வீட்டு குழந்தை என்றைக்கு இன்றைக்கு குழந்தைன்னா எல்லாரும் சொல்றேன்னா நம்மளுடைய காலத்துல ஒரு சுதந்திரம் இருந்தது இல்லையா? நான் சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு சுதந்திரத்தை நான் அனுபவிச்சேன். அதை வந்து என் குழந்தைங்க அனுபவிச்சிருக்காங்களான்னு கேட்டா கிடையாது. அந்த சுதந்திரம் திரும்ப வேணும். அதாவது வீட்டை விட்டு கிளம்பி நம்ம வெளியில போனோம், ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ வேலைக்கோ எல்லாம் போனோம். இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன நான் சொல்றேன். அன்றைக்கு வந்து ரொம்ப அதாவது பயம் இல்லாம வெளியில போயிட்டு வந்தோம். அந்த பாதுகாப்பு இன்றைக்கு கிடையாது. முழுமையான ஒரு பாதுகாப்பை இந்த சமுதாயத்துல, நம்ம இந்திய சமுதாயத்துல நம்ம பிறந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கணும். நம்மளை நம்பி வெளியில இருந்து வர்ற எல்லாருக்குமே அந்த பாதுகாப்பு கிடைக்கணும். அந்த பாதுகாப்பு எப்ப கிடைக்கும்னா உண்மையான அன்பு இருக்கும்போது மட்டும்தான் அந்த பாதுகாப்பு எல்லாருக்கும் கிடைக்கும். அப்படி ஒரு சமுதாயம் இருக்கணும். அதைத்தான் நானும் விரும்புறேன். அதே நேரத்துல வந்து உழைப்பு, உழைப்பு மட்டும்தான் வந்து உழைப்பு, படிப்பு, உழைப்பு, கல்வி, இந்த ரெண்டும் தான் வந்து நம்ம நாட்டை முன்னே முன்னேற்றம் அடைய செய்யும். இது வரைக்கும் முன்னேறி வந்த பாதையும் அதுதான். நம்மளுடைய அதிகமான உழைப்பு, நம்மளுடைய நேர்மையான கல்வி முறை, இதெல்லாம் இருக்கும்போது நம்ம நாடு நல்லா வளர்ந்துகிட்டே இருந்தது. தொடர்ந்து அதே உழைப்பு இருக்கணும். உழைக்கக்கூடிய எல்லாரும் உழைக்கணும். அதே நேரத்துல உழைக்கக்கூடிய தகுதி இருக்க எல்லாருக்கும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கணும். இந்த ரெண்டும் சேரும்போது அதே நேரத்துல கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு கல்வியை கொடுக்கணும். இதெல்லாம் சேர்ந்து வரும்போது நாடு கண்டிப்பா வந்து முன்னேற்ற பாதையில போகும். நம்மளை சுத்தி ஒரு அமைதியான சூழல் உருவாகும். இதெல்லாம் சேரும்போதுதான் நம்ம உண்மையான சுதந்திரத்தை அனுபவிக்க முடியும். மீண்டும் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்களை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.